கேள்விகள் பல, பதில் ஒன்றுதான். ஆசைக்கு அளவே இல்லை என்பார்கள். நன்றாக படிக்க வேண்டும், நல்ல நிறுவனத்தில் வேலை பார்க்க வேண்டும், கை நிறைய சம்பளம் வாங்க வேண்டும், பேரழகு வாய்ந்த பெண்ணை மணம் முடிக்க வேண்டும், அரண்மனை மாதிரி வீடு கட்ட வேண்டும், அழகழகாய் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும். நீளும் ஆசைகளுக்கு நீலவானமே இல்லை. ஆனால் எல்லாம் ஒரு நொடியில், ஒரே ஒரு நொடியில் தூள் தூளாகி விடுகிறது. திடீரென மரணம் வந்து அணைத்து கொள்கிறது. மனிதன் தனது அளவிலா ஆசைகளை அடைய ஏதேனும் வழி உண்டா? சரி, ஏதோ ஒரு வகையில் மனிதன் வாழ்க்கையில் செட்டில் ஆகிவிடுகிறான் என வைத்துக்கொள்வோம். மனைவி, மக்கள், நண்பர்கள், உறவினர்கள் என்று எல்லோருடனும் சேர்ந்து இன்புறுகிறான். இந்த உறவுகளை ஒரு நொடி கூட அவன் பிரிந்திருக்க தயாராயில்லை. ஐயகோ, என்னவென்று சொல்வது? மரணம் வந்து அவனை எல்லா உறவுகளிலிருந்தும் வெட்டி பிரித்து இழுத்துச் சென்று விடுகிறது. மீண்டும் அவன் தன் உறவுகளை காணவோ அவர்களுடன் மகிழ்ந்து இணைந்து இருக்கவோ ஏதேனும் வாய்ப்பு உண்டா? ஒரு அறிவியல் மேதை தன் அரிய கண்டுபிடிப்புகள் மூலம் மனித குலத்துக்கு நன்மை செய்கிறார். பல நூற்றாண்டுகள் தொடரும் அந்த நற்பணிக்கான வெகுமதியை பெறுவதற்கு முன்னரே அவரும் மரணத்தொட்டிலில் உறங்கச் சென்று விடுகிறார். அவருடைய நற்செயலுக்கான முழுமையான நற்கூலியை அவர் பெற்றுக்கொள்ள ஏதேனும் வழி உண்டா? அதேபோன்று சில தீமைகளுடைய விளைவுகளும் பல நூற்றாண்டு காலமாய் தொடர்கின்றன. பல நூற்றாண்டுகள் அந்த ஆயுதங்களின் பாதிப்புகள் தொடர்கின்றன. லட்சக்கணக்கான உயிர்கள் அழிக்கப்படுகின்றன. இவருடைய தீய செயலுக்குரிய தண்டனையை அனுபவிக்க ஏதேனும் வழி உண்டா? இறைவன் நீதி மிக்கவன், அவன் யாருக்கும் அநீதி இழைப்பதில்லை என்று சொல்கிறோம். ஆனால் மனிதர்களில் சிலர் ஊனமுற்றவர்களாய் இருக்கின்றனர். சிலர் அறிவில் குறைபாடு உள்ளவர்களாய் உள்ளனர். அவர்கள் விஷயத்தில் இறைவன் செய்தது அநீதி என்று தோன்றுகிறது அல்லவா? அவர்களுக்கு ஒரு முழு மனிதனாவதற்கு ஏதேனும் வழி உண்டா? அவர்களின் குறைவற்ற வாழ்வுக்கு ஏதேனும் வழி உண்டா? வாழ்வது சில நாள், அதற்குள் அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்துக் கொள்வோம் என்று பலர் வாழ்கின்றார்கள். வாழ்வது சில நாள், அதனை வீணாக்க வேண்டாம். இறையச்சத்தால் பாவச் செயல்களை விட்டு விலகி நல்ல முறையில் வாழ்கிறார்கள். இவர்கள் இருவரும் சமமா? படைத்தவன் ஒருவனே, அவனை மட்டுமே வழிபட வேண்டும் என கூறியவர்களும் இறந்து விடுகிறார்கள். பல கடவுள்களை வணங்க வேண்டும் என்று கூறியவர்களும் இறந்து விடுகிறார்கள். கடவுளே இல்லை, மனிதன் தானாகவே உருவாகிவிட்டான் என்று கூறியவர்களும் இறந்து விடுகிறார்கள். நானே கடவுள் என்று கூறியவர்களும் இறந்து விடுகிறார்கள். எது சத்தியம், எது அசத்தியம்? இவர்கள் அனைவரும் சமமா? வினாக்கள் வட்டமிடுகின்றன. கேள்விகள் இதயத்தை துளைக்கின்றன.
செயல்களுக்குரிய முழுமையான கூலியை பெற இந்த உலக வாழ்வு போதாது என்று நம் அறிவு சொல்கிறது. எது உண்மை, எது சத்தியம் என்று தெரிந்து கொள்ள இந்த உலக வாழ்வு போதாது என்று நம் மனம் சொல்கிறது. ஆகவே மரணம் மனித வாழ்க்கையின் முடிவல்ல. மரணத்திற்கு பின் இன்னொரு முடிவற்ற வாழ்க்கை இருக்க வேண்டும். மரணத்திற்கு பின் வாழ்க்கை இல்லை என்றால் நன்மைகளும் தீமைகளும் அர்த்தமற்றவையாகிவிடும். மனிதனுக்கு முழுமையான நீதி கிடைக்கும் வாய்ப்பே இல்லை என்றாகிவிடும். மேதைகளின் முடிவுகள் கூட ஈ எறும்புகளின் முடிவு போல் ஆகிவிடும். இறைவன் யார்? அவனை பார்க்க முடியுமா? வாழ்வு எதற்கு? மரணம் என்றால் என்ன? மரணத்திற்கு பின் மனிதனின் நிலை என்ன? மறுமை வாழ்க்கை இல்லை என்றால் இதனை போன்ற மனிதனை வாட்டி எடுக்கின்ற கேள்விகளோடு அவனும் ஈ எறும்பு போல் மண்ணோடு மண்ணாக வேண்டியதுதான். இந்த பிரபஞ்சமே அர்த்தமற்ற செயலாகிவிடும். இறைவன் எப்படி ஓர் அர்த்தமற்ற செயலை செய்வான்? ஆக எல்லா செயல்களுக்கும் உரிய கூலியை வழங்கக்கூடிய இறுதி தீர்ப்பு நாள் ஒன்று இருந்தே ஆக வேண்டும். மரணத்திற்கு பின் இன்னொரு முடிவற்ற வாழ்க்கை இருந்தே ஆக வேண்டும். அர்த்தமுள்ள மறுமை வாழ்வு உண்டு என்று அழுத்தமாக கூறுகிறது குரான். அவன் இறைவன் மரணத்தையும் வாழ்வையும் ஏற்படுத்தினான். உங்களில் யார் மிகச்சிறந்த செயல் புரியக்கூடியவர் என்று உங்களை சோதிக்கும் பொருட்டு. அத்தியாயம் 67 வசனம் 2. ஒவ்வொரு உயிரினமும் மரணத்தை சுவைத்தே தீரும். மேலும் நல்ல கெட்ட நிலைகளை தந்து நாம் உங்களை சோதித்து கொண்டிருக்கின்றோம். பிறகு நீங்கள் நம்மிடமே திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். திருக்குரான் அத்தியாயம் 21 வசனம் 35. மறுமையில் உங்களுடைய செயல்கள் குறித்து உங்களிடம் திண்ணமாக கேள்வி கணக்கு கேட்கப்படும். அத்தியாயம் 16 வசனம் 93. தீமைகளை செய்தவர்களையும் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தவர்களையும் இரு சாராரின் வாழ்வும் மரணமும் சமமாகும் விதத்தில் ஒன்றுபோல் ஆக்கிவிடுவோம் என்று எண்ணிக்கொண்டார்களா என்ன? இவர்கள் செய்யும் முடிவு எவ்வளவு கெட்டது! அத்தியாயம் 45 வசனம் 21. இதுபோல மரணம், மரணத்திற்கு பின் உயிர்த்தெழுதல், மறுமையில் ஒவ்வொருவரும் தனித்தனியாக விசாரிக்கப்படுதல், நல்லவர்களுக்கு நிறைவான நற்கூலியும் தீயவர்களுக்கு முழுமையான தண்டனையும் வழங்கப்படுதல் ஆகியன குறித்த தகவல்களை திருக்குரான் மிக தெளிவாக விவரிக்கின்றது. என் சமூகத்தினரே, இந்த உலக வாழ்க்கை சில நாட்கள் தாம். திண்ணமாக மறுமைதான் நிலையான தங்குமிடமாகும். திருக்குரான் அத்தியாயம் 40 வசனம் 39. ஆகவே வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள, மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள நீங்கள் இறை நூலான திருக்குரானை படியுங்கள்.